வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பதோ ஜெஃப்னோபிஸ்டின் காலை நிறோ தலைப்புச் செய்திகளோடு நாடு முழுவதிலும் தற்போது நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் வளிமண்டலியல் திணைக்களம் அறிவிப்பு அஸ்வெசுமன் நலன்முறி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்று இன்னும் வங்கி கணக்கை திறக்காத பயனாளிகள் வங்கிக் கணக்குகளை விரைவில் திறக்குமாறு அறிவுறுத்தல் ஒருபுறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எந்த தரப்பினருக்கும் இடமளிக்க மாட்டேன் அனுர உறுதி வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிக்க நடவடிக்கை காப்பு உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாட வினாத்தால் பரீட்சைக்கு முன்னரே

பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீர துயிலுமில்லங்களில் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார் நாட்டை குட்டிச்சுவராக்கிய வங்குரோத்து அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிட்டு வருகின்றனர் கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகின்றது நாட்டின் ஜனாதிபதி என்ற கும்பாரதச நாயக்கர் பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார் என தெரிவித்துள்ளார் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்பு உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாடம் வீணாத்தால் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளர் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது யாழ்ப்பாணத்தில் உள்ள விளையாட்டு அடிக்கல் நாட்டும் விழா இன்று இடம்பெற்றுள்ளது யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் விளையாட்டரங்கை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது இதன்போது சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ரத்நாயக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமக்கி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டுள்ளனர் இந்த நாட்டு மக்களின் அபிவிருத்தியோடு இன நல்லிணக்கத்தையும் கொண்டு போகக்கூடிய செயல் ஏனென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்பது எதிர்கால சந்ததிக்கு நல்லதொரு நாட்டை கொடுக்க வேண்டும் எங்களுக்காக இல்லாட்டாலும் எதிர்கால சந்ததிகள் அலமா உலகத்துடன் போட்டி போடக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்கள் எமது பிரதேசத்திலும் வரும்போது அந்த அபிவிருத்தியானது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டிருக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது ஏனென்றால் இங்கே இருந்த ஒரு பெற்றோர் கூறியிருந்த இல்ல விளையாடாமலேயே தென்பகுதியில் சென்று அங்கே விளையாடி சாம்பியனை பெற்றிருக்கிற எந்த ஒரு தொழில்நுட்ப முன்னுதாரணம் சிறந்த விளையாட்டுத்தினர் இல்லாமல் சாம்பியனை பெறக்கூடிய நிலையில் செல்வாரானால் நாங்கள் நினைக்கின்றோம் இந்த அபிவிருத்திகள் வரும்போது உலகத்துடன் போட்டி போடக்கூடிய இந்த பிரதேசத்திலிருந்து திகழ்வார்கள் அதுதான் சிறந்த உதாரணம் ஜால் மத்திய கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் இன்று இலங்கை கிரிக்கெட் டீமில ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் ஏனென்றால் நல்ல பிச்சு இல்லை பிச்சில்லாமல் அந்த இடத்தில் விளையாடி சாதாரண இடத்திலிருந்து இன்று உச்சத்தை தொற்றிருக்கிறார்கள் ஆனால் உங்களது எதிர்கால சந்ததிக்கு இங்கே இருக்கும் பெற்றோர்கள் உங்களது சந்ததிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும் போது இன்னும் வீரியமாக முன்னோக்கி நகர்வார்கள் என்று எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது நாங்கள் மற்றவர்கள் சொல்வதை செவி வளர்ப்போம் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெறும் வசதி நாளை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது இத்திட்டத்தின் ஆரம்ப விழா மாகும்புற பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெற உள்ளது டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடத்தப்பட உள்ளது பேருந்து கட்டணத்தை செலுத்திய பின்னர் நடத்துனர்கள் நீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக உள்ளது இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது யாழ்ப்பாணத்தில் வயதுடைய பெண் ஒருவர் பத்தாயிரம் மில்லி லிட்டர் கசிப்புடன் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் நீண்ட நீண்டகாலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இரவு பத்தாயிரம் மில்லி லிட்டர் கசிப்புடன் சுண்ணாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் பருத்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் கத்தியுடன் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் ஆம்புலன்ஸ் சாரதி மீதும் வைத்தியசாலையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியதால் அங்கு பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது உயிர் மாய்ப்பதற்கு முயற்சித்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞரொருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார் இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு வைத்தியசாலைக்குள் சென்ற நபரொருவர் குறித்த இளைஞரின் விவரத்தை கூறி அந்த இளைஞரை பார்ப்பதற்கு வழிகாட்டுமாறு அம்புலன்ஸ் கேட்டுள்ளார் அவரின் நடவடிக்கையில் சந்தேகம் அடைந்த வழிகாட்டப்படுத்துள்ளார் இதையடுத்து ஆம்புலன்ஸ் சாரதி மீது அந்த நபரால் தாக்குதல் நடத்தப்பட்டது விடயத்தை அறிந்து அவரை கைது செய்வதற்காக போலீசார் சென்ற போது அவர் போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார் இதையடுத்து குறித்த நபர் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போது அவரின் உடமையில் கத்தி ஒன்றும் காணப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது நாடு முழுவதிலும் தற்போது நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது வடமேல் வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் கண்டி மற்றும் மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு மேலான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது மழையோ பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அஸ்வெஸ்ம நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்று இன்னும் வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் வங்கிக் கணக்குகளை விரைவில் திறக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் வங்கிக் கணக்குகள் இல்லாததால் கடந்த ஆண்டில் நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்று அஸ்திஸ்ம பயனாளிகள் தங்கள் உரிமை பலன்களை பெறவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது இதன் காரணமாக தகுதியான பயனாளிகள் தங்கள் பலன்களை பெற முடியாமல் போகலாம் அல்லது இலக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருபுறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கும் எதிர்த்தரப்பினருக்கு இடமளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி என்ற குமாரதிசநாயகர் உறுதியளித்துள்ளார் இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருக்கும் இலங்கையர் தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் இன்று பிற்பகலை நடத்திய கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் உண்டு அந்த தான் ஒரு கட்சி என்ற வகையிலே எங்களுக்கு இருக்கின்ற தனித்துவ உருத்து ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த உண்டு அந்த உருத்திலே நாங்கள் சென்று ஜனாதிபதியோடு பேசினோம் அதில் சில ஒரு கேள்வியில் சொல்லப்படுகிறது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் கடிதத்தை அனுப்பியது ஊடகத்திலே வந்தது அதன் பின்னாலே நாங்கள் இளைஞருடைய பேச விரும்பினோம் உண்மையாக ஒற்றுமையோடு செஞ்சிருக்கலாம்னு சொல்கிறவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதவி நான் ஜனவரி மாதத்திலே எல்லா முக்கியமான எல்லோரோடையும் பேசினேன் கூட்டாக செயல்படுவோம் வீடு வீடாக சென்றேன் ஒருதரும் ஒத்துழைக்கவில்லை ஆதரிக்கவில்லை ஆகவே நாங்கள் கட்சி என்ற வகையில் செயல் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு